ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கும் இந்த ஒரு பொருள் தான் உங்க தோலுக்கு பெரும் ஆபத்து. இது பலருக்கும் தெரியாது. இன்றைய காலத்தில் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஒரு நாள் கூட செலவழிப்பது சாத்தியமே இல்லை. சாப்பாடு, பழம், காய்கறி, பால் எதையும் பசுமையாக வைக்கணும்னா ஃப்ரிட்ஜ் தான் நம்ம நம்பிக்கையான துணை. ஆனா அதே ஃப்ரிட்ஜ் தான் நம்ம உடல், குறிப்பாக முகத்தோலை மெதுவாக பாதிக்குது என்று சொன்னா பலருக்கும் ஆச்சரியம்தான் வரும். தினசரி பலரும் திறந்த பால், வெட்டிய பழம், அரை சாப்பிட உணவு ஆகியவற்றை திறந்த பாத்திரத்திலேயே ஃப்ரிட்ஜில் வைக்கிறார்கள். இதனால் அந்த உணவில் உருவாகும் நுண்ணுயிரிகள் காற்றோடு கலந்து ஃப்ரிட்ஜ் முழுக்க பரவிடும். அதை எடுக்கும் கையால முகத்தை தொட்டாலே அந்த கிருமிகள் நேராக தோலில் ஒட்டி கொள்கின்றன. இதனால் பிம்பிள், ரேஷ், கரும்புள்ளி போன்ற பிரச்சனைகள் தோன்றும். அது மட்டும் அல்லாமல் ஃப்ரிட்ஜில் வைக்கும் பழைய சாஸ் பாட்டில்கள், முக கிரீம்கள், முகமூடிகள், லோஷன்கள் போன்றவை குளிர்ச்சியால் கெட்டு போகாது என்ற தவறான நம்பிக்கை உண்டு. உண்மையில் அவைகளின் எக்ஸ்பைரி டேட் கடந்து விட்டாலே அந்த பொருளில் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள் வளரத் தொடங்கும். அதை பயன்படுத்தும் பொழுது தோலில் ஏற்படும் அலர்ஜி, சுருக்கம், டல்னஸ் போன்றவை அதிலிருந்தே ஆரம்பமாகின்றன. ஃப்ரிட்ஜில் வைத்திருக்கும் அழகு பொருட்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை சரிபார்க்கப்பட வேண்டும் என்பதுதான். குறிப்பாக திறந்த பால், தயிர், வெட்டிய பழங்கள் போன்றவை ஒரு நாளுக்கும் மேல் வைக்கக்கூடாது. ஏனெனில் அவற்றில் உருவாகும் பாக்டீரியா நம் முகத்திற்கு நேரடியாக தாக்கம் தருகிறது. சில பெண்கள் என் முகம் திடீரென க்ளோ ஆகல, என்ன கிரீம் போட்டாலும் பயனில்லை என்று ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாத ரகசியம் இதுதான். பிரச்சனை தோலில் இல்லை, ஃப்ரிட்ஜில் தான். பழைய உணவு வாசனையுடன் கலந்து வரும் காற்றே நம் முகத்தின் பிஹெச் வேல்யூவை பாதிக்கிறது. அதனால் வாரத்திற்கு ஒரு முறை ஃப்ரிட்ஜை திறந்து சுத்தம் செய்வது அவசியம். பக்கத்தில் இருக்கும் பழைய பொருட்களை தூக்கி எறிந்து விடவும். காற்றோட்டம் செல்லும் வழிகளை சுத்தமாக வைக்காவிட்டால் அந்த பாக்டீரியா குளிரோட்டத்துடன் பரவி சுவாசத்தையும் பாதிக்கும். இது உடல் நலத்திற்கும் பாதிப்பு தரும் அபாயம் உண்டு. அதனால இனிமேல் ஃப்ரிட்ஜை வெறும் உணவு சேமிப்பு கருவியாக பார்க்காம அது ஒரு ஆரோக்கியத்தின் ரகசியம் என்று நினைச்சு பராமரிக்கணும். ஃப்ரிட்ஜ் சுத்தமா இருந்தா அதில் வைக்கும் உணவுகளும் சுத்தமாயிருக்கும். அப்ப உங்க முகமும் உடலும் இயற்கையான அழகுடன் ஜொலிக்கும். அழகுக்கான ஆரம்பம் ஃப்ரிட்ஜ் கதவை திறக்கும் தருணத்திலிருந்து தான்.